வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆஞ்சநேயர் வழிபாடின் சிறப்புகளையும் ஆஞ்சநேயரை வழிபாட்டின் எந்தெந்த முறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழிபடும் பக்தர்களுக்கே தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றலையும் கொடுத்து மனதின் வலிமையை ஏற்படுத்துவதா ஆஞ்சநேயர் வழிபாடுன்னு சொல்லலாம். வாயுவின் புத்திரர் என்பதாலே அவரை காற்றோடு காற்றாக கலந்து எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாகவும் நம்பப்படுது. பலவித தோற்றங்களின் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்று மூன்று வகையிலும் வரப்பிரசாதமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கி வராராம். சேவை செய்வதற்காகவே அவதாரம் எடுத்து வருதா ஆஞ்சநேயர். மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்த போது அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு ஆஞ்சநேயர் வாழ்ந்திருக்காரு. ராமபிரானுக்கு எங்கெங்கு ஆலயம் உள்ளதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்குது. இவை தவிரவே ஆஞ்சநேயருக்கும் என்று தனியாக ஆலயங்களும் இருக்குது. தென்னிந்தியாவை விட காட்டிலும் வட இந்தியாவில் ஆஞ்சநேயருக்கு அதிகமான கோயில்கள் இருக்குதாம். ராம அவதாரம் நிறைவு பெற்றுவிட்ட போதிலுமே ஆஞ்சநேயர் இன்னமும் சிரஞ்சீவியாக இருப்பதாக பக்தர்கள் நம்புறாங்க. ராமாயணம் சொற்பொழிவுகளும் ராம கீர்த்தனம் ஆகியவை எங்கு நடந்தாலுமே அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்து ஸ்ரீராம தியானத்தை தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார் என சொல்றாங்க. சுருக்கமாக சொல்ல வேணா, ராமம் நாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாமே நிச்சயம் ஆஞ்சநேயர் இருப்பாரா. அந்த வகையில யார் ஒருவர் ராமநாமத்தை ஜெபிக்கிறோமோ அவர்களிடம் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுவார் எனவே சொல்லலாம். இறைவனுடைய அவதாரங்களிலே ஆஞ்சநேயருக்கு மட்டுமே இந்த தனிச்சிறப்பு உண்டு. வைணவ தலங்களை வழிபாடு செய்ய செல்லும் போது மறக்காமல ஆஞ்சநேயர் வழிபட வேண்டுமா. ஆஞ்சநேயர் வழிபாட்டில் ஒவ்வொரு விஷயத்திலுமே அர்த்தம் இருக்குது. அந்த தற்பயத்தை அறிந்து உணர்ந்து நாம் ஆஞ்சநேயரை வழிபடுவது செய்தல் வேண்டுமா. பெரும்பாலும் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபடுவது வழக்கமாகவே இருக்குது. எப்போதுமே ராமருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்திலே உளுந்து தானியத்தால ஆஞ்சனா தேவி வடை தயாரித்து கொடுத்தாளாம். இதனால் தான் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றும் பழக்கம் ஏற்பட்டதாம். வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரம் ஆகியவை பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்யப்படுவதுதான். இணங்கி அசோகவனத்துல தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில இருக்கும் வெற்றிலை பறித்து சீதை மாலையாக அணிவித்தாராம். அன்று முதலே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிப்பது வழக்கமாகிவிட்டது. ஆயுள் பலத்துக்காகவே நெற்றியில செந்தூரம் பூசுவதாக சீதா தேவி கூறியதை கேட்ட ஆஞ்சநேயரும், என் பிறப்பு ராமனின் ஆயுள் கூடும் என்றால் நானும் உடல் முழுவதுமே செந்தூரம் பூசிக்கொள்வேன் என பூசிக்கொண்டாராம். இதிலிருந்து தான் ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி வழிபடும் பழக்கமும் ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளை ஸ்ரீராம ஜெயம் கூறி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டாலே பலன் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயருக்கு வாளில் தான் சக்தி அதிகம் என்பதால் வாளில் சந்தனமும் குங்குமம் போட்டு வைத்து 48 நாட்கள் வழிபட்டு செய்தாலே உரிய பலனை நம்மால பெற முடியும். நவக்கிரக வழிபாட்டுக்கு இது நிகரானதாக சொல்லப்படுது. மனதில் தாங்க முடியாத அளவுக்கு வேதனை உள்ளவங்க ஆஞ்சநேயர் சிறப்புகளை கூறும் சுந்தரகாண்டத்தை படித்தாலே மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்குவதாக சொல்லப்படுது. துன்பங்கள் தூசியாக பறந்தோடி விடுமா. அவரை நினைத்தாலே புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும் சொல்லப்படுது. செல்வம் வரும், மன உறுதியும் வருமா. அது மட்டும் இல்லாம பிரம்மச்சாரத்தை கடைபிடிப்பதா நம் மனதில் ஒரு நொடி கூட தேவையில்லாத காம உணர்வை வராத ஆஞ்சநேயர் வழிபாட்டின் மூலம். ஆஞ்சநேயர் விரதம் இருந்தாலே குடும்பத்தின் குதூகலமும் உண்டாகுமா. எதிரிகளின் தொல்லை நீங்கி வெற்றி கிடைக்குமா. உறவினர்களிடையே நட்பு அதிகரிக்கும். இதன் மூலம் குபேரனுக்கு இணையான வாழ்வை நம்மால பெற முடியும். தினமுமே காலையில அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டு உங்கள் பணிகளை செய்து வந்தாலே வெற்றி மீது வெற்றி கிடைக்குமா. 3 முடிச்சுகளை கொண்ட அனுமன் விரத கயிறை கையில் கட்டி கொண்டாலே உங்களது எல்லா முயற்சிகளும் இடையூறு இல்லாமல் நிறைவேறும். ஆஞ்சநேயருடைய சன்னதி முன்பு நின்று அவரது மூல மந்திரத்தை 9 தடவை சொல்லிய வழிபட்டாலே வாழ்வில மறுமலர்ச்சி உண்டாகுமா. கடுமையான வியாதிகளும் குணமாவதாக சொல்லப்படுது. ஆஞ்சநேயரிடமே யார் ஒருவர் மனதை பறி கொடுக்கிறாரோ அவர் மனம் தெளிவடையும் என சொல்லப்படுது. அவரால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். ஆஞ்சநேயரின் தீவிர பக்தராக மாறிவிட்டாலே ஆஞ்சநேயருடைய முழு பலமும் அவருக்கு வந்துவிடும் என்பது ஐதீகமா. பெருமாள் ஆலயத்தில் வழிபாடு செய்யும் போதே ஆஞ்சநேயரிடமும் மனம் விட்டு பேசணும். யாரெல்லாம் சாதிக்க முடியாத காரியங்களை சாதிக்க வல்லவரான ராமதூதனை கருணை கடலே பிரபுவே, என்னுடைய எல்லா முயற்சிகளுமே வெற்றி தந்து சாதித்து தாருங்கள் என்று கேட்டுக்கொள்ள வேண்டுமா. ஆஞ்சநேயரிடம் மனமுருக உருக நம்மை பிடித்த தோஷங்கள் நீங்குமா, கரைந்தோடு விடுமா. ஆஞ்சநேயர் பணியின் அணிகலனாகவும் ராஜதந்திரத்துல சாமர்த்தியசாலியாகவும் விளங்கக்கூடியவர். வாக்கு சாதுத்தியத்துல வல்லவராகவும் வீரத்துல நிகர் இல்லாதவராகவும் இருக்கக்கூடியவர். விளங்கி இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டாலே நாம் இத்தனை சிறப்புகளையும் நம்மால பெற முடியும். பார்த்தோன்னா விரும்பும் போதே இந்த உலகை விட்டு செல்லும் சாகா வரம் பெற்றவர்களை ஒருவராக கலியுகத்துல பல கஷ்டங்களையும் தவிக்கும் பக்தர்களை காப்பதற்காக இருக்கும் தெய்வமாகவே விளங்குறாரு. ராமநாமம் ஜெபிக்கப்படும் இடத்திற்கு ஆஞ்சநேயர் நிச்சயம் வருவார் என்பதால் ராமநாம பாராயணமும் ராமாயண பாராயணமும் செய்யப்படும் இடங்கள்ல ஆஞ்சநேயருக்கென தனி ஆசனம் அமைத்து வைப்பாங்களாம். நினைத்த காரியங்கள் வெற்றி பெறவும், நோய்கள் தீர, பயம் விலகவும், தீய சக்திகளிலிருந்து பிடியில் விடுபடவும் ஒரே கடவுள் ஆஞ்சநேயர் தான். தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகையிலுமே இருந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். ராம சேவையும் ராம பக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். இவரை முறையாக வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலங்களுமே ஏற்படுமா. இவருக்கு வழிபடுவதற்குரிய நாளாக விளங்குவதுதான் சனிக்கிழமை. சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. விரதம் இருக்கும் நாளில் ஒருவேளை மட்டும் உணவு உண்ண வேண்டுமா? உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவை உண்ண வேண்டும். பகல் முழுவதுமே வீட்டில் இருந்து ராமநாமமும் ஸ்ரீராம ஜெயம் ராமஜெயம் என மந்திரத்தையும் அனுமன் கவசம், அனுமன் சசிலா போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். மாலை நேரத்தில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டுமா? விரதம் முடிந்ததுமே மறுநாள் காலையில நீராடி பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். நேரம் பார்த்தோம்னா வீட்டில் பூஜை செய்யும் போது தனியாக ஒரு பூஜை அறையை அமைத்து கொள்ள வேண்டும் சொல்லப்படுது. பூஜை அறையில ஆஞ்சநேயரின் படத்தையோ சிலையோ வைக்க வேண்டுமா? துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் பொருட்களையும் படைக்க வேணும். உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயரை பூஜையை செய்ய வேண்டுமா? பூஜை அறையிலேயே எப்போதுமே தெய்வீக மனம் வீசும்படி வச்சுக்கொள்ள வேண்டும். வீட்டிலோட ஆஞ்சநேயர் படத்தின் முன்னே அமர்ந்து அனுமன் சாலிசா துதியை பாராயணம் செய்யணும். சனிக்கிழமைகளை தொடர்ந்து பாராயணம் செய்தாலே நினைத்த காரியம் நிறைவேறுமா? தொடர்ந்து ஒரு மண்டல பாராயணம் செய்தாலே தடைப்பட்ட திருமணம் உட்பட அனைத்து சுப காரியங்களும் நடந்தேறும். இவருடைய வழிபாட்டின் வகைகளும் இருக்குதா? அதில் முதலாவதாக வருவது பார்த்தோம்னா ராமநாத வழிபாடு. ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடு. இந்த முறையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை அளிக்குமா. அடுத்ததாக பார்த்தோம்னா வெண்ணெய் காப்பு. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாட்சி வழிபாட்டாலே சாட்சிய வெண்ணெய் உருகுவதற்குள்ளே கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடுமா. அடுத்தது பார்த்தோம்னா வெற்றிலை மாலை. சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாட்சியும் அனுமன் கவசம் படித்தாலே எதிரிகள் பயம் நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறுமா. துளசி மாலை. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாட்சி வழிபட்டாலே சனீஸ்வரனின் பாதிப்புகள் இருந்து விடுபட முடியும். திராட்சை பழ மாலை. அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நெய்வேத்திய பொருளாக இருக்குது. வெற்றி கிடைத்திடமும் இவருக்கு திராட்சை பழம் படைத்து வழிபட வேண்டுமா. அடுத்தது பார்த்தோம்னா செந்தூரம் காகித மாலை தான். செந்தூரம் பூசியும் ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் மாலை அணிவிக்க அனுமனின் அருளை முழுவதுமாக நம்மளால பெற முடியும். எலுமிச்சை மற்றும் வடை மாலை. காரியங்களில் இருக்கும் தடை நீங்கவும் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளை எலுமிச்சை மற்றும் வடை மாலை சாற்றி அனுமனை வழிபடலாம்.
தொடர்ந்து வழிபட்டு வர தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் போன்றவை பெருகுமா. தீய சக்திகளின் தொல்லைகளிலிருந்து நீங்கி விடுபட முடியும். நோய்கள் குணமாகும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்குமா. நினைத்த காரியம் நிறைவேறும். கிரகதோஷங்கள், குறிப்பாக சனியால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்குவதாக சொல்லப்படுது. ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே ராமநாமம் சொல்லும் பக்தர்களை எந்த தீமையும் தீய சக்திகளும் நெருங்காதாம். அவதாரம் முடிந்ததுமே திருமால் வைகுண்டம் திரும்பும் போது ஆஞ்சநேயரை உடன் அழைச்சிருக்காங்க. கிடைப்பதற்கு அரிய பதவியும் திருமாலை கூறியும் அதை மறுத்துவிட்டார் ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தான் எழுந்தருளி ராம சேவை தொடரப் போவதாகவும் கூறியிருக்கிறார். அதனாலே அங்கெல்லாம் எங்க ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தானாக விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்வதுடன் அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகிறார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.